ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் வந்து ஹேர் பேண்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து ப்ரௌன் கலர் ஹேர் பேண்ட் தாங்க. இதில் பாருங்க, ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் இவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்கறது வந்து ரெட் கலர் பேண்டு தாங்க. இதில் வந்து பாருங்க, ஹார்ட் ஷேப்பில் முன்னாடி வந்து ஸ்டோன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்கறது வந்து சில்வர் கலர் பேண்டு பாருங்க. இதில் ஃப்ளவர் மாடலில் வந்து ஸ்டோன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறதும் சேம் சில்வர் கலர் பேண்டு தாங்க. ஆனால் அதில் டிசைன் பாருங்க, பட்டர்ஃப்ளை மாடலில் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் லைட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. அடுத்த பேண்டு பாருங்க, ரெட் ப்ரௌன் ஒயிட் கலர்ல வந்து சூப்பரா இருக்கு. இந்த பேண்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைட் ரோஸ் கலர்ல பட்டர்ஃப்ளை மாடல்ல வந்து இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்கறது வந்து பிளாக் கலர் பேண்ட். இதுல அழகா ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்கறது வந்து ஒயிட் கலர்ல சேம் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் வந்து இவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்த பேண்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டார்க் ப்ளூ கலர்ல ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. அடுத்த பேண்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளூ கலர் ஆரஞ்சு கலர்ல பார்க்கவே சூப்பரா இருக்குல்ல. இந்த பேண்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைட் கிரீன் கலர்ல பார்க்கவே ரொம்ப நீட்டா இருக்குல்ல. அடுத்து நம்ம பார்க்கறது வந்து டார்க் கிரீன் கலர் பேண்ட். இதுல வந்து பட்டர்ஃப்ளை ஷேப்ல வந்து ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் வந்து அழகா கொடுத்துருக்காங்க. நம்ம 12 பேண்ட்ஸ் 150 ருபீஸ்க்கு வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். Thanks.